எல்லாருக்கும் வணக்கம். Rudhran's Rangoli சேனலை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கோலம்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ரங்கோலி, கலர் கோலம், படிக்கோலம், புள்ளி கோலம், சிக்கு கோலம்னு நிறைய வெரைட்டி இருக்குது. இன்னும் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம படிக்கோலத்தை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ வீடியோவில். கோலத்தையும் நம்ம லைஃப்பையும் கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நம்ம லைஃப்பில் எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் நம்மளோட சக்ஸஸை ரீச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் படிக்கோலமும் படிப்படியாக போட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை பார்க்குறதே ஒரு தனி ஃபீல் தாங்க. அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது படிக்கோலம் தான். இது ரொம்ப ஈஸி. லைனை தான் நம்ம போடுறோம், அதை தான் கொஞ்சம் டிசைன் டிசைனாக போடுறோம். ஸோ பிகினர்ஸ் கூட இந்த படிக்கோலத்தை போடலாம். ஸோ உங்கள் வீட்டில் கூட இந்த படிக்கோல டிசைனை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல் நான்கும் ஐந்தையும் பற்றி பார்க்கலாம்.
நான்கு. உயர் பதவிகளை அடைய மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியென் நாளும் பொருந்துகவே.
இந்த பாடலுக்கான விளக்கத்தை பற்றி இப்போ பார்ப்போம்.
மனிதர், தேவர், பெரும் தவமுனிவர் முதலியோர் தலை வைத்து வணங்கும் அழகிய சிவந்த பாதங்களுடைய கோமளவல்லியே, தன்னுடைய நீண்ட சடாமுடியில் கொன்றையும் குளிர்ச்சி தரும் இளம் சந்திரனையும் அரவையும் கங்கையையும் கொண்டு விளங்குகின்ற புனிதரான சிவபெருமானும் நீயும் இடையராது என் மனத்திலே ஆட்சியருள வேண்டும். ஐந்து. மனக்கவலை தீர பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சமு தாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே.
அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல்களில் ஐந்தாவது பாடல்களின் விளக்கத்தை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அபிராமி அன்னையே, உயிர்களிடத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை நிலைகளிலும் நிறைந்து இருப்பவளே, மாணிக்க பூண் அணிந்த நெருக்கமான அடர்ந்த தனங்களின் சுமையால் வருந்துகின்ற வஞ்சிக்கொடி போன்ற இடையை உடையவளே, மனோன்மணியானவளே, அன்பர்களை ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்றவள், நீண்ட சடையை உடைய சிவபெருமான் அன்றொரு நாள் அருந்திய விஷத்தை அமுதமாக்கிய அழகிய தேவி, நீ வீற்றிருக்கும் தாமரையைக் காட்டிலும் மென்மையான நின் திருவடிகளையே என் தலைமேல் கொண்டேன்.
இன்றைக்கி நீங்கள் பார்த்த ரெண்டு கோலத்தோட டிசைன்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் Rudhran's Rangoli சேனலில் இந்த மாதிரி பல டிசைன்ஸான கோலம்ஸ், ரங்கோலிஸ் எல்லாமே இருக்குது. மேலும் இந்த மாதிரி பல டிசைன்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க Rudhran's Rangoli சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.